இணைப்பில் இருங்க, நம்ம பேசலாம். பல்வேறு தகவல்கள் நள்ளிரவை தாண்டி, அதாவது முன்னிரவை தொடங்கி நள்ளிரவை தாண்டி நடைபெற்ற அனைத்து நிகழ்வுகளையும் பதிவு செய்திருக்கிறீர்கள். அதே நேரத்தில் பாகிஸ்தானை இலக்கு வைத்து பல இடங்கள், குறிப்பாக தலைநகர் இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது தொடர்பான கூடுதல் விவரங்களோடும் சிறப்பு செய்தியாளர் முகிலன் இணைகிறார். முகிலன், மிக குறிப்பா நள்ளிரவு நேரத்தில் கடற்படை களமிறங்கியது. மிக கராச்சி நகரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான விவரங்களையும் பதிவு செய்யலாம்.
லாகூர், இஸ்லாமாபாத் போன்ற முக்கிய நகரங்கள் மீதும் நேற்று தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ட்ரோன்கள் மூலமாக முதலில் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தான் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது கராச்சி மேல் நடத்தப்பட்ட தாக்குதல் என்பது தற்போது வரை இந்திய பாதுகாப்பு படையினர் உறுதி செய்யவில்லை. ஆனால் நேற்று பதிலடி, அதாவது இந்திய தரப்பிலிருந்து பதிலடியானது கடுமையாக நேற்று கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. மிக முக்கியமாக பாராமுல்லா பகுதிகளில் சுமார் பாராமுல்லா மற்றும் சம்பா பகுதிகளில் நேற்று அதிகப்படியான இந்த தீவிரவாதிகளின் நடமாட்டம் என்பது இருந்தது என்பதை பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ் கண்டுபிடித்திருக்கின்றன. இந்த எல்லை தடுப்பு பிரிவினர் அந்த சம்பா, குறிப்பாக சம்பா பகுதியில் பல, அதாவது நேற்று அவர்கள் அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவலை வெளியிட்டிருந்தனர். அதாவது நேற்று மேஜர் இன்ஃபில்ட்ரேஷன் பிட் இந்த international boundary in Samba district, அதாவது ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய சம்பா என்ற பகுதியில் பல தீவிரவாதிகள் ஜம்மு காஷ்மீருக்குள் நுழைய முற்பட்டதாகவும் அதை BSF தற்போது தடுத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. வழக்கமாக நாம் ஒரு நடக்கக்கூடிய நடைமுறையாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். அதாவது முதலில் பாகிஸ்தான் இந்த ஏவுகணைகளையோ அல்லது ட்ரோன்களையோ ஏவி தாக்குதலில் ஈடுபடுகிறது. அந்த அவ்வாறு ஈடுபடும்போது, அவ்வாறு தாக்குதலில் ஈடுபடும் போது தரை வழியாக ஜம்மு காஷ்மீருக்குள் இந்த தீவிரவாதிகள் நுழைய முற்படுவர். ஏனால் நமது கவனம் முழுவதுமே அந்த ட்ரோன் அல்லது ஏவுகணைகளை தாக்கி அழிப்பதில் இருக்கும்போது தீவிரவாதிகள் தரை வழியாக எல்லை பகுதிகளுக்கு ஊடுருவி ஜம்மு காஷ்மீரில் நாச வேலைகளில் ஈடுபடுவார்கள். இதை நேற்று BSF முறியடித்திருப்பதாக நேற்று BSF அதிகாரப்பூர்வமாகவே தெரிவித்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த தடுப்பு நடவடிக்கையின் போது பலர், அதாவது உள்ளே நுழைய முயன்ற பலர் நேற்று கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வமாக இந்த தகவல்கள் வெளிவரவில்லை. நீங்கள் கூறியது போல நேற்று நாம் தொடர்ந்து இந்த எல்லைகளில் ஒரு பதட்டமான சூழ்நிலையே இருந்தது. தொடர்ந்து உரி போன்ற அந்த எல்லை, அதாவது பாகிஸ்தானை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர்ந்து அந்த பதட்டமான சூழ்நிலை நீடித்ததை நாம் பார்த்தோம். நேற்று உரி பகுதியில் நேற்று அதாவது மற்ற பகுதிகளில் இந்த தாக்குதலானது ஓரளவுக்கு குறைந்த போது உரி போன்ற எல்லை மாவட்டங்களில் தொடர் கடுமையான தாக்குதலில் இந்த பாகிஸ்தான் இராணுவமானது ஈடுபட்டு வந்தது. அதாவது தாக்குதல் என்றால் அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டு வந்தனர். அது மட்டுமல்லாமல் நேற்று வழக்கமாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி அவர்கள் செய்யப்படும் போது வழக்கமாக துப்பாக்கி சண்டையில் தான் அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆனால் கடந்த 2 நாட்களாக நாம் பார்த்து வருகிறோம், இந்த ஆர்ட்லரி குண்டுகளை பயன்படுத்தி நேற்று தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. உரி பகுதிதான் அதிக சேதங்கள், அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல்களில் உரி மாவட்டம் தான் கடுமையான சேதங்களை சந்தித்து வருகிறது. நேற்று நடந்த இந்த போர் நிறுத்த ஒப்பந்த விதிமீறல்களில் மட்டும் ஒரு பெண் உட்பட 3 பேர் அந்த உரி மாவட்டத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றன. தற்போது ஜம்மு காஷ்மீர் அரசானது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய, அதாவது பாகிஸ்தானை ஒட்டியுள்ள உரி போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை தற்போது பாதுகாப்பான பகுதிகளுக்கு நகர்த்தும் பணிகளையும் தற்போது ஈடுபட்டு வருகிறது. நேற்று இரவு சுமார் ஒரு 2 மணிக்கு மேல் பெரிதாக எந்த ஒரு தாக்குதலிலும் பாகிஸ்தான் ஈடுபடவில்லை. ஆனால் தொடர்ந்து இந்த கண்காணிப்பிலேயே தற்போது இந்த எல்லை பகுதிகள் இருந்து வருவதாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. நேற்று ராஜஸ்தான் வரை, அதாவது ராஜஸ்தான் பகுதியில் ஜெய்சல்மார் என்று சொல்வார்கள், அங்கு வந்து இராணுவ நிலைகள் இருக்கின்றன. குறிப்பாக இராணுவத்திற்கு சொந்தமான அந்த விமானப்படை அந்த நிலையானது ஜெய்சல்மாரில் இருக்கிறது. அங்கு ஏற்கனவே தாக்குதலுக்கு, அதாவது இந்தியா ஏவுகணைகளுக்கு தாக்குதலுக்கு உள்ளான பகவல்பூர் என்ற பகுதிகளிலிருந்து ட்ரோன் அனுப்பி தாக்குதலுக்கு முயற்சித்ததாகவும் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. அதே போல நான் கூறியதுபடி அந்த வெஸ்டர்ன் ஃப்ரண்ட் முற்றிலுமாக நேற்று முழு கண்காணிப்பில் இருந்தது. அந்த பதட்டமானது நீடித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ராஜஸ்தான், குஜராத் போன்ற எல்லை மாநிலங்களில் தொடர் கண்காணிப்பிலும் நேற்று பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வந்தனர். அதே போல நாம் இதுக்கு முன்னாடி விவாதித்தோம், லாகூர் வரை இந்த இந்தியா பாதுகாப்பு படையினர் தாக்குதலில் ஈடுபட்டனர். குறிப்பாக லாகூர் பகுதிகளில் நிறைய ட்ரோன்கள் மூலமாக தாக்குதலில் ஈடுபட்டனர். அவ்வாறுதான் இந்த லாகூரில் ராவல்பண்டி என்ற பகுதியில் நடத்தி வரக்கூடிய அந்த PSL cricket போட்டிகள் நடக்கும் மைதானத்திற்கு அருகில் ஒரு ட்ரோனானது விழுந்து வெடித்தது. குறிப்பாக இந்த PSL போட்டிகளில் இங்கிலாந்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் பலரும் பங்கு பெற்றிருக்கின்றனர். அவர்கள் நேற்று தங்களது பாதுகாப்பு தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருந்தனர். தற்போது அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் ஒரு அவசர கூட்டத்தில் கூட்டத்தை நடத்தியது. தற்போது அந்த போட்டிகள், அதாவது எஞ்சி இருக்கக்கூடிய அந்த PSL போட்டிகள் எல்லாமே தற்போது துபாய்க்கு மாற்றப்பட்டுள்ளது. அதே போல ஒரு நிகழ்வை நேற்று இந்தியாவிலும் நாம் பார்த்திருக்கிறோம். தர்மசாலாவில் நடக்கவிருந்த ஒரு IPL போட்டியும் நேற்று பாதியிலேயே கைவிடப்பட்டது. இனி IPL-இன் நிலை என்ன என்பதை தற்போது இந்திய கிரிக்கெட் வாரியமும் அடுத்து முடிவு செய்ய இருக்கிறது. அதே போல நேற்று பல இடங்களில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், நேற்று நள்ளிரவுக்கு மேல் பல இடங்களில் அந்த தாக்குதல் என்பது குறைந்திருந்தது. இதனால் ஸ்ரீநகர் மற்றும் ராஜஸ்தானில் இருக்கிற ஜெய்சல்மர் ஆகிய பகுதிகளில் நேற்று அந்த பிளாக் அவுட், அதாவது முற்றிலுமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்த பகுதிகளில் மீண்டும் மின்சார இணைப்பானது வழங்கப்பட்டது. அதே போல ஜம்முவிலும் மின்சார இணைப்பானது வழங்கப்பட்டது. ஆனால் ஜம்முவில் நேற்று சுமார் ஒரு 2:30 மணி அளவில் மீண்டும் அந்த பிளாக் அவுட் நடைமுறையானது கொண்டு வரப்பட்டது. இது அதாவது என்னதான் நின்றிருந்தாலும், அதாவது இந்த பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்தி இருந்தாலும் மின்சாரமானது துண்டிக்கப்பட்டிருந்தது. இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவாகத்தான் பார்க்க வேண்டும் என்று பல ஓய்வு பெற்ற அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அதாவது மீண்டும் மின்சாரத்தை கொடுக்கும் போது பாகிஸ்தான் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மீண்டும் எங்கே தாக்குதல் நடத்தலாம் என்ற திட்டமிடல் இடுவதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும். அவ்வாறு அமையக்கூடாது என்பதற்காக மீண்டும் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் அந்த பிளாக் அவுட் நடைமுறையானது கொண்டு வரப்பட்டு இன்று காலை 5 மணிக்குத்தான் மின்சாரமானது திரும்பியதையும் நாம் பார்க்கிறோம். எப்படி உரி என்ற ஒரு பகுதி தொடர் தாக்குதலுக்கு உள்ளானதோ அதே போலதான் ரஜோரி என்ற பகுதி இதுவும் பாகிஸ்தானுக்கு மிக நெருங்கி, அதாவது மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த ரஜோரி பகுதியிலும் நேற்று மிக மோசமான ஒரு தாக்குதலில், அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் ஒரு தாக்குதலில் ஈடுபட்டது. இந்த ரஜோரி பகுதியில் தொடர்ந்து ஆர்டிலரி ஷெல்களை ஆர்ட்லரி குண்டுகளை வீசி பாகிஸ்தான் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வந்திருக்கிறது. தற்போது அதாவது இன்று இப்ப தற்போது இந்த ஃபர்ஸ்ட் டேலைட்டுக்கு அப்புறம் தற்போது எந்த ஒரு தாக்குதலும் இதுவரை நடைபெறவில்லை. மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, நேற்று ஒரு ஆபரேஷன் ஆனது நடந்தது என்று கூறப்படுகிறது. ஆனால் இதுவரை அது தொடர்பான அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு தகவலும் இல்லை. அதாவது இரவில் எங்கிருந்து எல்லாம் அந்த தாக்குதல் இந்திய பகுதிகள் மீது நடைபெற்றதோ அந்த பகுதிகளை கண்டறிந்து அந்த நிலைகள் மீது நேற்று தாக்குதலும் இந்தியா பாதுகாப்பு படையினர் தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இன்னும் சற்று நேரத்தில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான தகவலும் வெளிவர ஆரம்பிக்கும். நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தீர்கள், கராச்சி, அந்த கராச்சி மீது நேற்று தாக்குதல் நடந்தது என்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் இதுவரை அந்த தகவலானது, அதாவது அந்த தாக்குதலானது எவ்வாறு நடைபெற்றது என்பதை நமக்கு தெரியவில்லை. அரேபியன் சி பகுதியில் இந்தியன் நேவி அதாவது இந்திய கடற்படை முழு தயார் நிலையில் இருக்கிறது. ஆனால் நேற்று இந்த கப்பல்களை, போர்க்கப்பல்களை பயன்படுத்தி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதா என்ன என்பது இதுவரை முழுமையாக உறுதி செய்யவில்லை. ஏனால் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து தாங்கள் எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகள் என்ன என்பதை தொடர்ந்து விளக்கி வருகின்றனர். ஆனால் கராச்சி மீது நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக இதுவரை ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இன்னும் வெளிவரவில்லை. தற்போது நாம் ஏற்கனவே கூறியதுபடி இந்த எல்லை மாவட்டங்களில் நேற்று படிப்படியாக அந்த தாக்குதல், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஈடுபட்டு வந்த அந்த பாகிஸ்தான் ஈடுபட்டு வந்த அந்த தாக்குதலானது படிப்படியாக நேற்று நள்ளிரவுக்கு மேல் குறைந்தது. ஆனால் உரி மற்றும் ரஜோரி ஆகிய இரண்டு மாவட்டங்களில் மட்டும்தான் கடுமையான அந்த தாக்குதலில் பாகிஸ்தான் அந்த விதிமீறலில் ஈடுபட்டு வந்தது. அதே போல ரஜோரி பகுதியில் நேற்று இரவு மீண்டும் அந்த பாகிஸ்தான் போர் விமானங்கள் எல்லை நோக்கி வந்ததாக கூறப்படுகிறது. நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், பாகிஸ்தானும் அதை ஒப்புக்கொண்டுள்ளது. குறைந்தது 2 போர் விமானங்கள், அவர்களது 2 J-16 போர் விமானங்கள், அதாவது சீனா அவர்களுக்கு வழங்கிய அந்த போர் விமானங்கள், 2 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக நேற்றைய தகவலும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் இந்த ரஜோரி பகுதியில் போர் விமானங்கள் எல்லை நோக்கி வந்துள்ளன. ஆனால் அவர்கள் அந்த விமானங்கள் எல்லையை கடக்கவில்லை. இதுவும் ஒரு டைவர்ஷனரி டாக்டிக்ஸாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த போர் விமானங்கள் எல்லை நோக்கி வரும்போது நம்மளோட கவனமானது முற்றிலும் அந்த போர் விமானத்தை நோக்கி திரும்பும். அப்படி இருக்கும்போது இவர்கள் மீண்டும் எதுவும் நாச வேலை அல்லது இந்த எல்லை பகுதிகளில் ஊடுருவதற்கான ஒரு வாய்ப்பாகவே அவர்கள் பயன்படுத்தி வந்தனர். ஆனால் நேற்று அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த ஊடுருவல் எதுவும் நடத்தப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. நேற்று இரவு பல்வேறு தகவல் வெளியாகின. குறிப்பாக இந்த பத்தன்கோட் பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் தகவல் முதலில் வெளியானது. ஆனால் உடனடியாக பாதுகாப்பு படையினர் அந்த மாதிரி எந்த ஒரு செயலும் நடைபெறவில்லை என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதனால் அதாவது தொடர்ந்து ஹை அலர்ட்டில் அந்த பாதுகாப்பு படையினர் வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக ஜம்மு போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகளாகட்டும் அல்லது விமானப்படைக்கு சொந்தமான நிலைகளாகட்டும் இந்த பகுதிகளில் தொடர் தீவிர கண்காணிப்பில் தற்போது பாதுகாப்பு படையினர் வைக்கப்பட்டுள்ளனர். அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எல்லை பகுதிகளில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா என்பதை தொடர்ந்து காவல்துறையினர் கண்காணித்து வருவதாக தெரிகிறது. பாலா.